நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம மாறன் இருக்கார்ல, மாறன் வந்து வீராவை பார்க்குறதுக்கு அவங்களோட வீட்டுக்கே வந்துட்டார். அந்த இடத்துல வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது எப்படி என்னன்னு பார்க்குறக்குமோ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம கண்மணி வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. வாங்க எல்லோரும் கிளம்புங்க, நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போய் அவன் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், இல்லைன்னா அவன் சரிப்பட்டு வர மாட்டான், ஜென்மத்துக்கும் அவனை வந்து களி தின்ன வச்சாதான் நம்ம அண்ணனோட ஆத்மா வந்து சாந்தி அடையும், உடனே கிளம்புங்க, நம்மெல்லாம் போயே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே நம்ம கண்மணியோட அம்மா வந்து சொல்கிறாங்க, ஏய் கொஞ்சம் அவசரப்படாமல் பொறுமையாக இருடி, என்ன ஏதுன்னு பார்ப்போம், வீராவோட வாழ்க்கையும் இதில் வந்து அடங்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீராவோட வாழ்க்கை அடங்கியிருக்கா? வீராவுக்கு இனிமேல் என்ன வாழ்க்கை இருக்குது? அவன் கூட சேர்ந்துடலாம் வீரா வாழ முடியாது, நானும் அந்த வீட்டில் போய் வாழ முடியாது, இனிமேல் நாங்கள் மூணு பேரும் உன்னோட மக மாதிரி ஃபஸ்ட்டு எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் இருக்க போகிறோம். ஆனால் அந்த மாறனை மட்டும் சும்மா விடக்கூடாது, நம்ம அண்ணனையும் கொலை பண்ணிவிட்டு நம்ம தங்கச்சி கழுத்துலையும் தாலியை கட்டியிருக்கான், அப்புறம்னா அவனுக்கு எவ்வளோ தைரியம் இருந்திருக்கும், அவனை சும்மா விடக்கூடாதுமா, கிளம்புமா, உடனே வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து வீரா வந்து அமைதியாகவே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா நீங்கள் வர்ற மாதிரி தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு கண்மணி மட்டும் தனியாக போய் போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. மாறன் மேலே வந்து ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா கொஞ்ச நேரத்தில் நம்ம மாறன் வந்து வீராவை தேடி வீட்டுக்கே வந்துடுறாங்க. வீட்டில் வந்துட்டு அம்மா அப்படிங்கிற மாதிரி கத்துறாங்க. யாருன்னு பார்த்தா கண்மணி தான் ஃபஸ்ட்டு போகிறாங்க. ஏய் நீ எதுக்கு இங்கே வந்த, உன்னை யார் இங்கே வர சொன்னா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பிருந்தா வந்து மாறனை பார்த்துட்டு ஓடி வந்து வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, அக்கா அக்கா மாறன் மாமா வந்து வந்திருக்காங்கக்கா, வாக்கா வீட்டுக்குள்ளே வர சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெளியில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம கண்மணி வந்து மா மாறனை வந்து வீட்டை விட்டு அனுப்புறதுலேயே குறியாக இருக்காங்க. நீ எதுக்கு இங்கே வந்த, உங்கள் வீட்டு வாசப்படியே நீ மிடி மிதிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தா கண்மணியோட அம்மா வந்து நம்ம வீரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஏய் வீரா, ஆயிரம் ஆனாலும் அவர் வந்து உனக்கு மாப்பிள்ளை ஆகிட்டாருடி, வாடி மாப்பிள்ளையை வந்து வீட்டுக்குள்ளே கூட்டு வாடி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எதுவுமே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கூட இல்லை, அதாவது சில மாதிரியும் உட்காந்துருக்கிற மாதிரி காட்டுறாங்க வீரா. அங்கே பார்த்தா கண்மணி வந்து வெளியில் விரட்டிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பார்த்தா அங்கிட்டு வந்து போலீஸ்காரங்க என்ட்ரி கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. என்ன வீட்டுக்கெல்லாம் போலீஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியோட அம்மாவும் பிருந்தாவும் ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா போலீஸ் எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னோடனே அவங்க வெளியில் வந்து பார்க்காங்க. வெளியில் வந்தோடனே இங்கே யார் மாறன் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே நான் தான் சார், என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உங்கள் மேலே தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சார் என் மேலே யார் சார் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறா, அதெல்லாம் கிடையாது சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கம்ப்ளைண்ட் வந்திருக்குப்பா தம்பி, அதனால தான் அவங்க அரெஸ்ட் பண்ண வந்திருக்கோம், ஒழுங்காக வந்து வண்டியில் ஏறுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் யார் சார் கம்ப்ளைண்ட் கொடுத்தது அதை சொல்லுங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் உன்னை சார், இவனை தூக்கி உள்ளே வைங்க சார், என் தங்கச்சிக்கு வந்து தெரியாமே தாலி கட்டிட்டான் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம கண்மணி வந்து போட்டு விட்டுறாங்க. இப்போ தெரியுதா யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்ட்டு, வா தம்பி வந்து கம் வந்து ஏறு தம்பி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் இருங்க சார் நான் வந்து போய் பேசிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ பேசுனதெல்லாம் போதும், வா நீ ஜெயிலில் வந்து வந்து எல்லாமே பேசிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து வம்படியாக வந்து நம்ம மாறனை வந்து கைப்பிடிச்சி இழுத்துட்டு போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு வெளியிலேருந்து மாறன் வந்து வீரா வீரான்னு கத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு ஜன்னல்லேருந்து வீரா பார்த்துட்டு ஒன்றுமே பேசாமல் ரியாக்ஷனே கொடுக்காம அமைதியாகவே உட்காந்துருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.